துலாம் ராசியில் துலாம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த தருணங்களில் தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு உத்தியோகம் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் முழுவதுமாக தீரும். மற்றவர்களோடு பழகி அவர்களால் உருவான சிக்கல்கள் சிரமங்கள் போன்றவற்றை தீர்க்கக்கூடிய விதத்தில் கடவுளின் அனுக்கிரகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. மற்றவர்களை நம்பி பணத்தை இழந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு இழந்த பணங்களை மறுபடியும் பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுடைய வீடு தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பணவரவுகள் என்பது அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அபரிவிதமாக உண்டு. சட்டரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை அற்புதமாக கையாளக்கூடிய ஆற்றல்கள் பலமாக கிடைக்கிறது. எனவே வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் அபரிவிதமாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். தொழில்துறை சார்ந்த காரியங்களில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான பணிகளை அலைச்சல்களும் பணிசுமைகளும் சிரமங்களுமில்லாமல் துல்லியமாகவும் தெளிவாகவும் துரிதமாகவும் நுணுக்கமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் பலமாக கிடைக்கிறது. திடீர் திடீரென சந்தை நிலவரங்கள் மாறுதல்களை சந்தித்தாலும் அவற்றை முன்கூட்டியே கணித்து நன்கு திட்டமிட்டு மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் உருவாகக்கூடிய திடீர் மாறுதல்களையும் திடீர் தேவைகளையும் நன்கு திட்டமிட்டு சரியாக கணித்து மிகச் சிறப்பாக செயல்படப்போவதால் அதீதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் வளர்ச்சிகளையும் நிறைந்து காணக்கூடிய தருணமாக துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறையில் அமைகிறது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே நீங்கள் ஆசைப்படக்கூடிய விதத்தில் விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை, விண்வெளித்துறை, போக்குவரத்துத்துறை, கணினித்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல துறை ரீதியான பணிகளில் முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே கிடைக்கிறது. தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக சிறப்பான வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. புதிய விளைநிலங்கள், வீட்டுமனை, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய உண்டு. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றியோகங்களை பெற முடியும். உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய பணக்கட்டுகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவது அதிர்ஷ்டம். நீச்சம் நிவர்த்தி பெற்று நவக்கிரகங்களிலேயே மிகவும் சாதுவான மென்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலம் பெற்று ஜென்மத்தில் பயணிக்கக்கூடிய இந்த நேரம் என்பது அதீதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொள்வதற்கான வழிகளை வகுத்துக் கொடுக்கிறது.
தைரியத்தையும் துணிச்சல்களையும் தன்னம்பிக்கைகளையும் அதிகரிக்கக்கூடிய செவ்வாயும் இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெறுகிறார். செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி பலமாக தன்னுடைய சொந்த ராசியான விருச்சிகம் ராசியில் தனஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சிபலம் பெறுவது அதிர்ஷ்டமாகும். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று பலம் பெறுகிறார். சுக்கிரன் உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள் மறைந்திருப்பதை விட ஜென்மத்திற்குள் நுழைந்து நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது என்பது கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தமட்டில் ராசிக்கு 6, 8, 12 போன்ற இடங்களில் பயணிப்பதை விட ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணிப்பது என்பது மிகப்பெரிய அளவில் சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. ஆயக்கலைகள் 64க்கும் நாயகராக இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் கலைத்துறைக்கும் அதிபதியாக இருக்கிறார். இந்த தருணத்தில் அடுத்தவர்களை நம்பி பணத்தை இழந்த சூழ்நிலைகளில் தற்போது மாற்றங்கள் ஏற்பட்டு பண இழப்புகளிலிருந்து வெளிவருவது மட்டுமில்லாமல் இழந்த பணங்களை மீண்டும் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். சுக்கிரனால் உங்களுடைய வீடு தேடி பணம் கட்டுக்கட்டாய் வருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நுணுக்கமான நுட்பமான நல்லபல செயல்களை மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் வாய்ப்புகளுக்கான நல்லபல முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் பலமாக கிடைப்பது மட்டுமில்லாமல் அதில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உருவாகிறது. அரசியல் துறை ரீதியான பணிகளில் பெரும்பான்மையான கிரகங்கள் அபரிவிதமான மாறுதல்களையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியலில் பல்வேறு முக்கியமான திருப்பங்களை இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உருவாகிறது. அரசியலில் இருந்து கொண்டிருக்கின்ற குழப்பங்களை நீக்கி மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் பெயர் புகழ் கௌரவம் செல்வாக்கு போன்றவற்றை அதிகரித்துக் கொள்ள முடியும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிரன் விவேகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடன் மற்றும் சூரியனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் சூரிய புத ஆதிபத்தியோகம் சூரிய புத சுக்கிரயோகம் உள்ளிட்ட நல்லபல யோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் பல்வேறு பணிகளை மதிநுட்பத்துடன் திறம்பட கையாளபோவதால் மிக பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிறைய பெறக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய உண்டு.
படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றங்களை கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். படிப்பில் நினைத்தபடியே நினைத்த குறிக்கோள்களை வெற்றிகரமாக அடையக்கூடிய வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் பலமாக கிடைக்கிறது. படிப்பவர்களுக்கு பெரியோர்கள் பெற்றோர்கள் ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு பலமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நேர்முகத் தேர்வு எழுத்து தேர்வு போன்றவற்றில் வெற்றி மேல் வெற்றியோகங்களை அபரிவிதமாக பெற்று புதிய வேலைவாய்ப்பு நிரந்தரமான வேலைவாய்ப்பு பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உங்களை தேடி வருகிறது. சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சூரியன் விரயஸ்தானத்திற்குள் பயணிப்பதை விட ஜென்மத்திற்குள் புதனோடும் சுக்கிரனோடும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சிரமங்களும் சிக்கல்களும் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் குறைந்து மறையும். நீங்கள் திட்டமிட்ட பணிகளை அலையாமல் தெரியாமல் எளிய முறையில் கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பிரம்மாண்டமாக அதிரடியாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. குரு இந்த தருணத்தில் உச்சபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரம் என்பது துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்த அற்புதமான காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் உச்சபலம் பெறுவது மட்டுமல்லாமல் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். ஆட்சிபலம் பெற்று உச்சபலம் பெற்று பலமாக தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மறையும். வீண் பணவிரயங்கள் நீங்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை அபரிவிதமாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய செலவுக்கு மீறிய வருமானங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்டபடியே வெற்றிகரமாக மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே குருவின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட நல்லபல அற்புதமான முன்னேற்ற யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. குருவால் உங்களுடைய குடும்பத்தில் பல சுபநிகழ்வுகள் துளியளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடி வரும். தவறான வரனை நிச்சயத்து சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மகிழ்ச்சியான சந்தோஷமான இனிமையான வாழ்க்கை அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு.
இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய தருணமாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு அருமையான மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணிப்பது என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. ஆறாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய சனி அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை பொறுத்தமட்டில் ராகு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் கேது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான இடமான 11ஆம் இடத்திலும் அமோகமான வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த தருணத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், மன குழப்பங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை என எல்லாம் உடைத்தெறியப்பட்டு அற்புதமாக அருமையாக சிறப்பாக செயல்படக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. ஆசைப்படுவதை விட மனதில் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் வெற்றிகரமாகவும் பல்வேறு காரியங்களை அற்புதமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் பலமடங்கு அதிக அளவில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. சனி கேது ராகு போன்ற மூன்று கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே சனி ராகு கேது போன்ற மூன்று கிரகங்களும் உங்களுக்கு அபாரமான அமோகமான அபரிவிதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே நல்ல நிரந்தர வேலைவாய்ப்பு, நிரந்தர வருமானம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு எளிதாக கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது. துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்லபல திடீர் அதிர்ஷ்டங்களும் குருட்டு அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் நிறைந்து கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்திலும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்திலும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டு உறுதி செய்கின்றன. இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட கண்டிப்பாகவே இதுவரையில் மற்றவர்களை நம்பி ஏமாந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நிலை மாறுகிறது. ஏனெனில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுடைய இஷ்டதெய்வம் மற்றும் குலதெய்வத்தால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடவுளின் அனுக்கிரகத்தால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. சந்திரன் இந்த காலகட்டத்தில் வளர்பிறை சந்திரனாக பயணிப்பதால் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் தடைகள் நிறைந்தது என்று இருக்கக்கூடிய பணிகளை கூட முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக சந்திரன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.